அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், புனித ரமலான் மாதத்தின் ஆரம்பத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அமல் செய்யக்கூடிய ஆர்வத்தில் ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்ஃபிராதியான அமல்கள் குரானில் பரிபூர்ணமான முறையில் மூழ்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய சிந்தனையில், திக்ரில், துவாவில் அதிகமாக மூழ்கி கொண்டிருக்கின்ற நிலையில் நான் ஒரு சில விஷயங்களை ஒரு சில நிமிடங்கள் சொல்ல இருக்கின்றேன். நான் ஏற்கனவே ரமலானை பற்றி சில வாய்ஸ் மெசேஜ்கள் போட்டேன். இன்னும் ரம்ஜானுடைய சிறப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதம் இருக்குது ரஹமத்து பரக்கத்து பொருந்திய மாதம். இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையை இறக்கினான். குரான் எவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்த குரான், இந்த உம்மத்து கொடுத்த பெரிய பாக்கியம். ஹுதன் லின்னாஸ், பூரா மனித சமுதாயத்துக்கு நேர்வழி காட்டக்கூடிய ஒரு வேதம்தான் அல் குர்ஆன். 4 வேதங்கள் அல்லாஹ் தாலா இறக்கியிருக்கான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தௌராத், இஞ்சியில் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு, ஜபூர் வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஃபுர்கான் என்ற இந்த வேதத்தை மூஜிசாஸாக கொடுத்துருக்கான். குர்ஆன் இருக்க ஒரு அதிசயமான ஒரு அம்சம். குர்ஆன் ஒரு படைப்பு அல்ல, மற்ற அனைத்தும் படைப்புகள், வானம், பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்பு. இதெல்லாம் ஒரு நாளைக்கு அழிஞ்சிரும். குர்ஆன் இருக்க அல்லாஹ்வுடைய படைப்பு அல்ல, இது அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய பேச்சு. நாம் குர்ஆன் ஓதும் போது அல்லாஹ் நம்மிடம் பேசிக்கொண்டே இருக்கிறான் என்ற சிந்தனையோடு ஓத வேண்டும். அவ்வளோ பெரிய சிறப்பு குர்ஆனை நம்ம அதிகமான தொடர்புள்ளவர்களாக ஆக்கிடணும். நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. குர்ஆனை தொழுகையில் நின்று கொண்டு ஓதுனா ஒரு எழுத்துக்கு 100 நன்மை. அலிஃப் லா மீம் என்று குர்ஆனை அந்த அலிஃப் லா மீமை தொழுகையில் நின்று கொண்டு சொல்லிட்டாலே 300 நன்மைகள் கிடைக்கும். குர்ஆனோட ஆயத்துக்கு அவ்வளோ பெரிய அந்தஸ்து. ஃப்ரௌன்ங்கிற வார்த்தை குர்ஆனில் உள்ள வார்த்தை. தொழுகையில் ஃப்ரௌன் என்று சொன்னாலே 300, அந்த ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை கிடைச்சிரும். இதே மாதிரி நம்ளு, எறும்புங்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் படைச்சிருக்கான். நம்ளுங்கிற வார்த்தையை குர்ஆனில் இருக்குது. அந்த வார்த்தையை சொன்னாலே ஒரு எழுத்துக்கு 100 நன்மை கிடைச்சிரும். குர்ஆனை தொழுகையில் நின்று கொண்டு ஓதினால் ஒரு எழுத்துக்கு 100 நன்மை. அதே குர்ஆனை தொழுகையில் உட்கார்ந்து கொண்டு ஓதுனா ஒரு எழுத்துக்கு 50 நன்மை. அதே குர்ஆனை வெளியில் உழுவோடு ஓதுனா ஒரு எழுத்துக்கு 25 நன்மை.
அதே குரானை ஒளி இல்லாமல் ஓதுனால் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. அதே குரானை ஒளி இல்லாமல் ஓதுனா ஓதுவதை கேட்டால், ஓதுறாரு ஒருத்தர் கேட்குறாரு, ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை. குரானை பார்த்து கொண்டே இருந்தால் நன்மை. பார்வையுடைய அமல் 3 அமல் இருக்குது. ஒன்று, குரானை பார்த்து கொண்டே இருந்தால் நமக்கு நன்மைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். நம்மளாம் ஹஜ்ஜிக்கு போகிறோம், காபத்துல்லாவை பார்த்து கொண்டே இருந்தால் அந்த பார்வைக்கு நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். 20 ரஹமத்துகள் கிடைக்கும். 120 ரஹமத்தில் காபத்துல்லாவை பார்க்குறவங்களுக்கு 20 ரஹமத்து, இபாதத் செய்கிறவங்களுக்கு 40 ரஹமத்து, தவாப் செய்கிறவங்களுக்கு 60 ரஹமத்து. அப்போ பார்வையிலே கிடைக்கக்கூடிய அமல் இருக்க, ஒன்று குரான், ரெண்டாவது காபத்துல்லாவை பார்த்துக்கணும், மூணாவது நம்முடைய பெற்றோர்கள் தாய் தந்தைகளை புன்முறுவலோட சிரிப்போட சந்தோஷமான முறையில் பார்த்தா ஒரு ஹஜ்ஜி உம்ராவுடைய நன்மை கிடைக்கும். இவ்வளோ நன்மைகளை அல்லா தாலா வாரி வாரி வழங்கி இந்த உம்மத்தை எப்படியாவது சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். நபியுடைய கவலை ஒரு மனிதர் கூட நரகத்துக்கு போயிடக்கூடாது, எல்லோரும் சொர்க்கத்துக்கு போகணுங்கிற அந்த கவலையின் அடிப்படையில் சின்ன சின்ன அமலுக்கு பெரிய பெரிய நன்மைகளை கொடுத்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி எப்படியாவது நம்மளை எல்லாத்தையும் சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்கக்கூடியதான் அல்லாஹ்வுடைய சிந்தனை, அல்லாஹ்வுடைய விருப்பம். ஆனால் நாம் இங்கே சில பாவங்களை செய்து கொண்டு சைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக, அந்த பாவத்தின் காரணமாக அல்லாஹ் காப்பாற்றணும். எவ்வளோ பெரிய பாவம் செய்தாலும் அல்லாஹ் 2 சொட்டு கண்ணீர் வடித்து தொழுதா அல்லாஹ் மன்னிச்சிடறான். இணை வைப்பதை தவிர, ஷிர்கை தவிர மற்ற எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடறான். அல்லாஹ் ரஹமத்துல் ஆலமீன். அல்லாஹ் தாலா பூரா உலகத்துக்கு ரஹமத்தாக இருக்கிறான். எவ்வளோ பெரிய பாவம் செய்தாலும். அப்படியும் மீறி பாவம் செய்கிறவர்களுக்கு, ஒரு சில மக்களுக்கு உலகத்திலே அந்த பாவத்துக்கு பரிகாரமாக சில தண்டனைகளை விதித்து விடுகிறான். ஒரு சில மக்களுக்கு சக்கராத்துடைய ஹாலில் சில கஷ்டங்களை கொடுத்து அந்த பாவத்தை மன்னிக்கிறான். ஒரு சிலவர்களுக்கு கபூரில் கொண்டு போய் வச்சு அங்கே சில வேதனைகளை கொடுத்து பாவத்தை மன்னிக்கிறான். ஒரு சில மக்களுக்கு மஹ்ஷர் மைதானத்தில் அங்கே சில தண்டனைகளை கொடுத்து பாவங்களை மன்னிக்கிறான். ஒரு சில மக்களுக்கு நரகத்தில் கொண்டு போய் அல்லாஹ் காப்பாற்றணும் போட்டு பிறகு நம்மளை பதம் பார்த்து அதை பரிசுத்தப்படுத்தி தங்கத்தை எப்படி புடம் போடுற மாதிரி நம்மளை புடம் போட்டு எடுத்து மீண்டும் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ் தாலாக்கு. ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, ஹாஜிமார்களே, உலகத்திலே ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பரிசுத்தமான அந்த சொர்க்கத்தை அடையிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். அல்லாஹ் தாலா எந்த விதமான கேள்வியும் நம்மகிட்ட கேட்டு விடாமல் நம்முடைய நேரடியான கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்தை செல்லக்கூடிய ஒரே ஒரு அமல் இருக்க, அது தொழுகை தான். தொழுகையை எந்த அளவுக்கு பேணுதலான முறையில் ஐந்து நேர தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுகிறோமோ, ஐந்து விதமான பாக்கியங்கள் ஒரு பாக்கியம் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் சென்று விடலாம். ஆகவே தொழுகையையும் நோன்பையும் ஜக்காத்தையும் ஹஜ்ஜையும் முழுமையான முறை கடைபிடித்து அந்த அமல்களெல்லாம் ஈமானுடைய அந்தஸ்தில், ஈமானுடைய பரிசுத்த தன்மையில் அமல் செய்யும்போது அல்லாஹ் தாலா நமக்கு உலகத்திலே நிம்மதி, சந்தோஷம், பரக்கத்தான வாழ்க்கை கொடுப்பான். மூத்த நேரத்தில் களிமாவோட மூத்தாக்கூடிய பாக்கியம், சக்கராத்துடைய ஹாலில் நிம்மதியான முறையில் சந்தோஷமான முறையில் சக்கராத்துடைய ஹால் இருக்கும். கபூர் வந்து சொர்க்கத்துடைய பூங்காவாயிடும். நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் நமக்கு அர்ஷுடைய நிழலில் தங்க வைப்பான். கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்தை நுழையக்கூடிய விஷயங்கள் மெயினான முறையில் அதுக்கு முதல் விஷயம் தொழுகை இருக்குது. நம்ம ஈமானை சரி செய்யணும், தொழுகையை பரிபூர்ணமாக செய்யணும். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அமல்கள், ஜக்காத்துடைய விஷயங்கள், ஹஜ்ஜுடைய விஷயங்கள், நோம்பு நேரத்தில் மலிமமான நோன்பு நோட்டுக்கொள்வது, எவ்வளோ நம்மளால் முடியுமோ எல்லாமே செய்யணும். அமல்களில் குறை இருந்தால் அல்லாஹ் மன்னிச்சிடுவான். அதே சமயத்தில் நீயத்து வந்து அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய சந்தோஷம் கிடைக்குங்கிற ஒரே நீயத்தில் எந்த அமல் செய்தாலும் இஹ்லாஸோடு செய்வதற்காக நம்ம முயற்சி செய்வோம்.